ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, பொதுவாக அரிசி வகையில் ஏராளமான வகைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றும் அமைப்பிலும் ஆரோக்கிய நன்மைகளிலும் அடிப்படையில் வெவ்வேறுபடுது. பாரம்பரியமாக அரிசியை உமியோடு எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் காலப்போக்கில் உமியை நீக்கிட்டு வெள்ளை அரிசி பயன்படுத்தப்பட்டு வருது. இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியம் முக்கியம்னு எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் நம்ம தினமும் சாப்பிட்ற உணவில் தான் நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? சாதாரணமாக நம்ம சாப்பிட்ற வெள்ளை அரிசியை விட ஆரோக்கியமாக இருக்கா, இல்லை ப்ரௌன் ரைஸ் நல்லதா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு வரும். அந்த வகையில் ப்ரௌன் ரைஸ் பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச சத்தான முழு தானியம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த ப்ரௌன் ரைஸ் தயாரிப்பானது உமி நீக்கப்பட்ட மற்றும் பாலிஷ் செய்யாத அரிசின்னு சொல்கிறாங்க. இதனால தான் அதோட ஊட்டச்சத்து மதிப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த ப்ரௌன் ரைஸோட நன்மைகள் என்ன, அதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இன்றைக்கி வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரௌன் ரைஸ் இதோட ஊட்டச்சத்து அளவானது வெள்ளை அரிசியை விட ஆரோக்கியமானதாகும். இது அரிசி கொழுப்பு, கலோரி மற்றும் பசையும் இல்லாதது. ரைஸில் துத்தநாகம், மெக்னீசியம், இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், செலனியம் போன்ற தாதுக்கள் இதில் நிறையவே இருக்குது. Vitamin B one, vitamin B two, vitamin B three மற்றும் vitamin B six, vitamin E மற்றும் வைட்டமின் கே போன்ற வைட்டமின்களும் இதில் நிறையவே இருக்குது. மேலும் இதில் ஃப்ளவனாய்டுகள், புரதங்கள் மற்றும் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் போன்றவை நிறைஞ்சிருக்கு. இந்த ப்ரௌன் ரைஸ் நார்மல் அரிசியை விட சுவை இல்லாமல் இருந்தாலும் பழுப்பு அரிசி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை தருது. அது என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். மகப்பேறுக்கு பிறகு தாய்மார்களுக்கு பெரும்பாலும் மனச்சோர்வு ஏற்படலாம். இந்த நிலையில பெண்கள் ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கொள்வதன் மூலம் மனச்சோர்வுலேருந்து விடுபட முடியும். இந்த அரிசியை எடுத்துக்கொள்வது மனநிலை, மனச்சோர்வு போன்றவற்றை மேம்படுத்துவதற்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இயற்கையாகவே இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல இந்த ப்ரௌன் ரைஸ் ரொம்பவே முக்கியமான ஒன்று. இதில் குறைந்த கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கொழுப்புகளை கொண்டுள்ளது. மேலும் இது குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. இதனால் உட்கொள்ளும் உணவு மெதுவாக ஜீரணமாகி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. இது டைப் டூ நீரிழிவு நோய் அபாயத்தை குறைக்க உதவியாக இருக்குது. மேலும் இதில் நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய பாலிஃபினால்கள் இருப்பதால் இது சர்க்கரையை மெதுவாக வெளியிட உதவுது. பழுப்பு அரிசியில் உள்ள எண்ணெயானது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை பெரிதளவு குறைக்குது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் செரிமானத்துக்கு நன்மை தருது. இவை கொலஸ்ட்ராலை பிணைத்து அதை வெளியேற்றுவதற்கு உதவியாக இருக்குது. உடல் எடையை குறைக்க பயன்படுத்தப்பட்டு வர பிரபலமான உணவுகளில் இந்த ப்ரௌன் ரைஸும் ஒன்று. இதுக்கு முக்கிய காரணம் இதில் இருக்கிற நார்ச்சத்துக்கள் தான். இவை நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தருவதால் இவை உடல் எடையை குறைக்க உதவியாக இருக்குது. மேலும் நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளை தேர்ந்தெடுப்பது குறைந்த கலோரிகளை உட்கொள்ள உதவுது. இது தொப்பையை குறைக்க உதவியாக இருக்குது. நம்மளோட செரிமான அமைப்பை மேம்படுத்துறதுக்காக தினசரி உணவில் சேர்க்கக்கூடிய பயனுள்ள மற்றும் ஆரோக்கியமான அரிசினா அது ப்ரௌன் ரைஸ் தான். இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் குடல் இயக்கங்களை சீராக வச்சிருக்க உதவுது. மேலும் பெருங்குடல் அழற்சி மற்றும் மலச்சிக்கலை குணப்படுத்த இந்த ப்ரௌன் ரைஸ் சிறந்த தேர்வாக அமையுது. இந்த ப்ரௌன் ரைஸில் கால்சியம், மெக்னீசியம் போன்றவை நிறைஞ்சிருக்கு. இவை நம்மளோட எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவியாக இருக்குது. மேலும் இந்த ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கொள்வதால் ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைக்கு சிகிச்சை அளிப்பதற்கு உதவியாக இருக்குது. இந்த அரிசி அறிவாற்றல் செயலிழப்பு மற்றும் நரம்பியல் கடத்தல் கோளாறுகளில் அபாயத்தை குறைக்குதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவியாக இருக்குது. அதனால் அல்சைமர் அல்லது பார்க்கின்சன் போன்ற பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் இது நன்மை தருது. இது மனசோர்வு, பதற்றம் அல்லது மன அழுத்தத்தை குறைக்க உதவியாக இருக்குது. வெள்ளை அரிசியை போல் இந்த ப்ரௌன் ரைஸும் நெல்லேருந்து தான் கிடைக்குது. வித்தியாசம் என்னென்னா, வெள்ளை அரிசி செய்யும்போது புறத்தோல் மற்றும் மூளை நீக்கப்படும். ப்ரௌன் ரைஸில் அந்த பிராண்ட் மற்றும் முளை வந்து அதில் அப்படியே இருக்கும். அதனால் அது நார்ச்சத்து, வைட்டமின், கனிமங்கள் அதிகம் இருக்கும். பொதுவாக ஒயிட் ரைஸ் மிருதுவானது, வேக வைக்கும் நேரம் குறைவு. ஆனால் ப்ரௌன் ரைஸ் சற்று கடினமாக இருக்கும், வேக வைக்கும் நேரம் ரொம்பவே அதிகம். ஆனால் ஆரோக்கியமும் அது போல் அதிகமாக தான் இருக்கும். இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நீண்ட நேரம் பசிக்காமல் நிறுத்தும், உடல் எடையை குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருப்பதால் இரத்த சர்க்கரையை மெதுவாக உயர வைக்கும். ஸோ நீரிழிவு நோயாளிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், ஹார்ட் அட்டாக் அபாயத்தை குறைக்கிறதால இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். இதில் magnesium, phosphorus, manganese, B vitamin, selenium நிறைஞ்சிருக்கு. ஸோ எலும்பு மற்றும் நரம்பு செயல்பாட்டிற்கு ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற அதிக நார்ச்சத்தால் நம்மளால் பசியை கட்டுப்படுத்த முடியும். ஸோ ஜங்க் ஃபுட் சாப்பிட்ற ஆசையை இதனால் நம்மளால் குறைச்சிக்க முடியும். உடல் எடையும் தானாகவே குறைஞ்சிரும். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதால செல்கள் சேதமடைவதை இது தடுக்குது, புற்றுநோயையும் தடுக்குது. இயற்கையான சத்துக்கள் உடல் பாதுகாப்பை அதிகரிக்கும். ஸோ இதிலிருந்து நம்மளால் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே பெற முடியும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வேக வைக்க நேரம் அதிகமாக இருக்கும். சாதாரணமான வெள்ளை அரிசி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் எடுத்துக்கும். ஆனால் இந்த ப்ரௌன் ரைஸ் நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் வேகிறதுக்கு எடுத்துக்கும். இந்த ப்ரௌன் ரைஸோட சுவை மற்றும் அமைப்பு சற்று வித்தியாசமாக தான் இருக்கும். பழகாதவங்களுக்கு இதை சாப்பிட்றதுக்கும் இதோட ருசியும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு இல்லாட்டி வயிறு வீக்கம் ஏற்படும். இதில் அதிக நார்ச்சத்து இருக்கிறதன் காரணமாக குடல் பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் சிரமப்படுவாங்க.
ஆர்சனிக் பாதிப்பு. ப்ரௌன் ரைஸில் வெள்ளை அரிசியை விட சற்று அதிக ஆர்சனிக் இருக்கலாம். அதிக அளவில் தினசரி சாப்பிட்டா அது நம்ம உடம்புக்கு ரொம்பவே தீங்கு விளைவிக்கும். ஒரு சிலருக்கு பொருந்தாமல் இருக்கலாம். சிறுநீரக நோயாளிகள் அதிக பாஸ்பரஸ், பொட்டாசியம் இருக்கிறதால இதை தவிர்க்கலாம். இந்த ப்ரௌன் ரைஸை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாருக்கெல்லாம் பொருந்தும்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு, நீரிழிவு நோயாளிகளுக்கு, இதய ஆரோக்கியம் பாதுகாக்க விரும்புகிறவங்களுக்கு, உடல் உழைப்பு அதிகமாக செய்ய நபர்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே இதை யாரெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிறுநீரக நோய் உள்ளவங்க, குடல் பிரச்சனை உள்ளவங்க, குழந்தைகளுக்கு அதிகமாக இதை கொடுக்க வேண்டாம். இந்த ப்ரௌன் ரைஸை நம்ம எப்படி சாப்பிடலாம், அதோட முறை என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ரௌன் ரைஸை நல்லா கழுவிட்டு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு சமைச்சா அரிசி ரொம்பவே மென்மையாகும். குக்கரில் வேக வைக்கலாம், சீக்கிரமே வெந்துடும். தினசரி இல்லாட்டி வாரத்தில் மூணுலேருந்து நாலு முறை சாப்பிட்றது போதுமானது. காய்கறி, பருப்பு, கீரை இதோடு சேர்த்து சாப்பிட்டா சுவையும் இரட்டிப்பாகும், ஆரோக்கியமும் அதிகமாக கிடைக்கும். இந்த ப்ரௌன் ரைஸ் ஒரு ஆரோக்கியமான தேர்வு தான். ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பொருந்தாது. நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி சரியான அளவில் சாப்பிட்றது தான் முக்கியம். இதோட சுவை பழக பழக ஒரு சில நாட்கள் ஆகலாம். ஆனாலும் பழகிட்டா இது ஒரு நீண்ட நாள் ஆரோக்கிய முதலீடுன்னு சொல்லலாம். என்ன மாதிரியே எத்தனை பேருக்கு ப்ரௌன் ரைஸ்னு ஒன்று இருக்கிறதே இப்போ தான் தெரியும்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.